Hi friends, Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பழனிக்கிட்ட வந்து அங்கே கதிர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இங்கே பாரு மாமா, நீ வந்து உன்னுடைய லைஃப்பில் வந்து என்ன முடிவு எடுக்கணும்னாலும் தாராளமாக உன் முடிவை நீ எடு, உனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்டாக எப்போவுமே நாங்கள் இருப்போம். உங்கள் அண்ணனுங்க சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறாங்கனால நீ எந்த ஒரு முடிவும் எடுக்காத நல்லா சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து கேட்டுடுறாங்க சுகன்யா. உடனே பழனிக்கிட்ட போயிட்டு, என்னங்க அவங்க இப்படி பேசிட்டு இருக்காங்க, நீங்க அதை கேட்டுட்டு இருக்கீங்க, உங்க அண்ணனுங்க தான் உனக்கு என்ன நல்லது எது நல்லது இல்லை இது எல்லா முடிவும் அவங்க எடுப்பாங்க. இப்போ வேணும்னா மாமான்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வந்து ஒரு வாட்டிட்டு இருக்கலாம், ஆனா அப்படி வந்து இருக்க மாட்டாங்க. அவங்களோட லைஃப் வந்தா கடைசியில உங்களை தூக்கி போட்டுடுவாங்க. எப்பவுமே உங்களுடைய அண்ணனுங்க தான் உங்களுக்கு நிரந்தரம் நல்லா சொல்றாங்க. இதை கேட்ட பழனி கோபப்பட்டு, இங்க பாருமா, என்னுடைய குடும்பத்தை பத்தி எனக்கு நல்லா தெரியும், யார் எப்படி யார் எப்படி இல்லை, எனக்கு நல்லது யார் நினைப்பாங்க, கெட்டது யார் நினைப்பாங்க, இது எல்லாமே எனக்கு தெரியும். இந்த குடும்பத்திலிருந்து என்ன பிரிச்சு கூட்டிட்டு போகணுன்ற கனவை மட்டும் நீ எப்பவுமே காணாத, அதை நடக்காது. நான் உயிரோடு இருந்தாலும் இங்கே தான் இருப்பேன், செத்தாலும் இங்கே தான் இருப்பேன். ஏன் என்னுடைய மச்சானி என்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுனா கூட நான் இங்கே மட்டும்தான் இருப்பேன் நல்லா சொல்லி பழனி சொல்றாங்க. இதை கேட்ட சுகன்யா பயங்கர கோபப்படுறாங்க. நீங்க நினைச்சிட்டு இருங்க, கூடிய சீக்கிரம் இந்த வீட்டுல இருந்து உங்களை பிரிச்சு கூட்டிட்டு போறேன்னு சொல்லி சுகன்யா முடிவு பண்றாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.